அப்ப என்னையா நிர்வாகம் பண்றீங்க? சாதாரண சட்டங்கள் இதுல. ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்க சிறப்பு நீதிமன்றங்கள் அமைக்கப்படும் வாக்குறுதி எண் 21. கொண்டு வருவாங்களா? கொண்டு வந்தாங்கன்னா இவங்க தான் முதல்ல இருப்பாங்க. அரசு நிர்வாகத்தில் சிக்கன நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும், அமைச்சர்களின் தேவையற்ற செலவு பயணங்கள் தவிர்க்கப்படும் வாக்குறுதி எண் 24. அது நடக்குதா இங்க? ஏன் இப்போ முதலமைச்சர் இப்போ வெளிநாட்டுக்கு போக போறாரு. முதலமைச்சருடைய பயணம் இப்போ நான் 5வது பயணம். முதல்ல துபாய் போயிட்டு வந்தாரு, அப்புறம் சிங்கப்பூர், ஜப்பான் போனாரு, அப்புறம் ஸ்பெயின் 14 நாள் போனார், அமெரிக்கா 17 நாள் போனாரு. இந்த 4 பயணமும் கிட்டத்தட்ட 18,000 கோடி வந்து புரிந்துணர்வு ஒப்பந்தம், மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங். அதுல நான் கேட்கறது, மீண்டும் மீண்டும் கேட்கறது, 4 முறை போனீங்களே முதலமைச்சர், எவ்வளோ கோடி செலவு பண்ணீங்க, இதுல எவ்வளவு உங்களுக்கு அதில் பயன்பெற்றிருக்கு தமிழ்நாட்டிற்கு? 18,000 கோடி உங்களுடைய பயணத்துல, அதுல எவ்வளவு முதலீடு நடந்திருக்கிறது, எவ்வளோ அதுல எத்தனை பேருக்கு வேலை கிடைச்சிருக்கிறது? அது இந்த ரெண்டே ரெண்டு கேள்விதான் நான் கேட்டேன். நீங்க இங்க வெள்ளை அறிக்கை கூட கொடுக்க வேண்டாம், நீங்க ரெண்டு கேள்விக்கு பதில் சொல்லுங்க. 18,000 கோடியில எவ்வளவு முதலீடு செய்யப்பட்டிருக்கிறது, இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளவு வந்திருக்கு, கையெழுத்துல நான் கேட்கல. அதுல எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைத்திருக்கிறது அவங்களால சொல்ல முடியுமா? 0. இப்ப 5வது முறை போறார் முதலமைச்சர், வெளிநாட்டுக்கு போக போறாரு. எவ்வளோ ஒரு ஒரு டிராமா பண்ணுவாங்க, ஆக்ஷன் கேமரா டேக் அதான் நடக்கும், கையெழுத்து போடுவாங்க, அப்புறம் விளம்பரம் வரும், நீங்க செய்தி போடுவீங்க, மக்கள் ஏமாந்துட்டு இருப்பாங்க. உழவர்கள் நலன், தமிழ்நாட்டினுடைய முதுகெலும்பு உழவர்கள். தமிழ்நாட்டில் 63 விழுக்காடு மக்கள் உழவை சார்ந்தவர்கள், உழவு தொழிலை நம்பி இருக்கின்றவர்கள். 63 விழுக்காடு. ஆனா அவங்க தமிழ்நாடு GSDP contribute பண்ணது வெறும் 11% தான். 63% மக்கள் கான்ட்ரிபியூஷன் டு the GSDP வெறும் 11% தான். அதனால இப்போ சர்வீஸ் செக்டர் தான் 57% இருக்கு. அப்புறம் மேனுஃபேக்சரிங் வந்து கிட்டத்தட்ட 27-30% கிட்ட இருக்குது. ஸோ இதுல முக்கியத்துவம் கொடுக்கணும். ஏன்னா எங்க உங்களுக்கு புரிய போகுது. உழவர்கள் நலன் மற்றும் வேளாண் தொடர்பாக மொத்தம் 56 வாக்குறுதிகள். அவற்றில் 41 வாக்குறுதிகள் மட்டும்தான், 41 வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை. 56ல 7 வாக்குறுதிகள் அறகுறையாக, 8 வாக்குறுதிகள் மட்டுமே நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. நினைச்சு பாருங்க, 56ல வெறும் 8 வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அப்போ எவ்வளவு ஒரு பித்தலாட்டம், எவ்வளவு ஒரு பொய் சொல்லுகின்ற திமுக அரசு. அதில் ஒரு சில நான் சொல்றேன். ஊரக பகுதியில் உற்பத்தி செய்யப்படும் அனைத்து பொருட்களையும் விற்பனை செய்வதற்கான சந்தைகள் உருவாக்கப்படும் வாக்குறுதி 30. பண்ணாங்களா? இல்ல.
கேரளாவில் செயல்படுத்துவதை போல் தமிழ்நாட்டில் அனைத்து வேளாண் விளை பொருட்களுக்கும் கொள்முதல் விலை நிர்ணயம் செய்யப்படும். வாக்குறுதி எண் 32. நடக்கல. விவசாயிகளின் ஒப்புதல் இல்லாமல் விளை நிலங்களை வேறு பயன்பாட்டிற்கு மாற்றுவதை தடுக்க நடவடிக்கை எடுக்கப்படும். இதுல அந்த வாக்குறுதி மட்டும் நிறைவேற்றல, அதுக்கு நேர் எதிராக செயல்பட்டு இருக்கிறாங்க. விவசாயிகள் விவசாய பயன்பாட்டுக்கு இல்லாம அவங்க ஒப்புதல் அளிக்கலைன்னா, ஏன் இந்த திமுக அரசு தானே விவசாயிகளை குண்டர் சட்டத்துல போடுற அரசு. இந்தியாவில இல்ல உலகத்துல எந்த விவசாயியாவது குண்டர் சட்டத்துல போடுவாங்களா? இந்த திமுக அரசு எதுக்கு போராடினாங்க விவசாயிகள்? எங்க நிலத்தை நாங்க கொடுக்க மாட்டோம், இந்த நிலத்தை நாங்க காலங்காலமாக இந்த நிலத்தை நாங்க பயன்படுத்தி உங்களுக்கு நாங்கள் உணவளித்துக் கொண்டிருக்கின்றோம், இந்த நிலம் வருங்கால சந்ததியினருக்கு உணவளிக்க வேண்டும், அந்த நோக்கத்திற்காக இதை நான் கொடுக்க மாட்டேன். எதுக்கு கேட்கிறேன்னா சிப்காட். என்ன பண்றீங்க? மீனவர்கள் நலனை காக்க கச்சத்தீவு விட்டுருங்க. இவங்க கச்சத்தீவு வந்து தேர்தல் நேரத்தில் பேசிட்டு இருப்பாங்க. மீனவர்கள் பழங்குடியினர்.
முடியாது, நீங்க நின்று எடுத்துட்டு அப்புறம் நில்லுங்க. இன்னும் நிக்கல. எடுத்துட்டு வாங்க, எடுத்துட்டு வாங்க, எடுத்துட்டு வாங்க. சார் வெயிட் பண்ணுங்க சார்.